ஜி ஸ்கொயர் தி ரெசிடென்சி என்ற பெயரில் புதிதாக வர்த்தகம் மற்றும் குடியிருப்பு மனை பிரிவை தொடங்கியுள்ளனர். இந்தியாவில் மிகப்பெரிய வீட்டு மனை திட்ட மேம்பாட்டு முன்னணி நிறுவனமாக வகிக்கும் ஜி ஸ்கொயர் கோவை சவரிப்பாளையம் ஜிவி ரெசிடென்சி அருகே ராஜீவ்காந்தி நகர் அடுத்துள்ள ஜி ஸ்கொயரின் புதிய முதன்மை திட்டமான ஜி ஸ்கொயர் தி ரெசிடென்சி. இந்த திட்டத்தை ஜி ஸ்கொயர் நிறுவனரும் மற்றும் நிர்வாக இயக்குனருமான பாலா ராமஜெயம் தொடங்கி வைத்தார். மேலும் கோவை மைய பகுதியில் எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய உயர்தர பிரத்யேக மனை திட்டத்தை ஜி ஸ்கொயர் அறிமுகப்படுத்தி உள்ளது. ஜி ஸ்கொயர் தி ரெசிடென்சி திட்டத்தின் அறிமுக சலுகையாக ஒரு சென்ட் நாற்பது லட்சம் ரூபாயாக நிர்ணயித்துள்ளனர். தற்போது சந்தை நிலவரப்படி இந்த திட்டத்தின் மதிப்பு குறுகிய காலத்தில் இரு மடங்காக உயரும் என ஜி ஸ்கொயரின் நிர்வாக இயக்குனர் பாலா ராமஜெயம் தெரிவித்தார். இது குறித்து ஜி ஸ்கொயரின் நிர்வாக இயக்குனர் பாலா ராமஜெயம் கூறுகையில், கோவை மாநகரில் மிக முக்கியமான வர்த்தகம் மற்றும் குடியிருப்பு திட்டங்களில் ஒரு அங்கமாக மாற்றுவதற்காக சிறந்த வாய்ப்பாகும். மேலும் கோவையில் பிரதான பகுதியில் அமைந்திருப்பதால் பிரீமியம் தரத்திற்கான விலை மதிப்பு மற்றும் வர்த்தக மனைப்பிரிவு சந்தையில் திட்டம் புதிய தரங்களை உருவாக்கும் என நம்பிக்கையாக தெரிவித்தார். அடுக்குமாடி குடியிருப்புகள், வில்லாக்கள் மற்றும் வணிக தேவைக்கான பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட ஸ்மார்ட் பாதுகாப்பு அம்சங்களுடன் வளாக குடியிருப்பு வாழ்க்கை முறையில் சிறந்து விளங்கும் என கூறினார்.
இந்த இடத்துல நம்ம இன்னைக்கு மீட் பண்ணியிருக்கிறது வந்து இதே இடத்துலேருந்து ஜி ஸ்கொயரோட கோயம்புத்தூரோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட். நம்ம இந்த லொக்கேஷன்லேருந்து exactly three kilometers, two and half to three கிலோமீட்டர்ஸில் ஜி square blue கிரஸ்ட்னு launch பண்ணோம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில். அந்த ப்ராஜெக்டோட சக்ஸஸ் நம்ம அது ஒரு ஃபோர்டீன் ஏக்கர்ஸ் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் வந்து உப்பிலிபாளையம் பீளமேடு G V Residency opposite, sixteen and half acre project, sixteen acres eighteen cents project. So நம்ம ப்ளூ கிரஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் கோயம்புத்தூரில் லான்ச் பண்ண அன்னைக்கு ப்ரீமியம் வில்லா பிளாட்ஸ் போடும்போது ஃபிஃப்டீன் லேக்ஸ் பர் சென்ட் விற்றோம். இன்னைக்கு வந்து அந்த இடத்துல within four years forty five lakhs per cent ஆயிருக்கு. த்ரீ டைம்ஸ் அப்ரிஷியேட் ஆயிருக்கு, because we are competitive price sellers. நம்ம எந்த இடத்துல எங்கே லான்ச் பண்ணுறோமோ அந்த இட அந்த லொக்கேஷனில் நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் அந்த இடத்துல யாருமே இல்லை.